உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி பாலகிருஷ்ணன். மகத்தான தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் 62வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திருச்சி மாநகர் மாவட்டம் ஏர்போர்ட் பகுதி சார்பாக சுப்பிரமணியபுரம் சாவலாஸ் ஏர்போர்ட் பட்டத்தம்மாள் தெரு, புது தெரு, செம்பட்டு கோவில் தெரு, அங்காளம்மன் கோவில் தெரு, குண்டூர் பர்மா காலனி, MIT ரவுண்டானா, மாத்தூர் பர்மா காலனி, மாத்தூர் ரவுண்டானா ஆகிய 10ற்கும் மேற்பட்ட இடங்களில் மாநிலம் முழுவதும் ஏர்போர்ட் பெரியசாமி அவர்களின் தலைமையில் கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக மண்டல துணை செயலாளர் பொன் முருகேசன், மாணவர் மாவட்ட ஒருங்கிணைந்த பகுதி செயலாளர்கள் கலியமூர்த்தி, காஜாமலை பகுதி, உறையூர் பகுதி துரைவளவன், ஜங்ஷன் பகுதி தினேஷ், 65வது வார்டு வட்ட செயலாளர் லூகாஸ், ஏர்போர்ட் பகுதி முன்னணி பாலையா, இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சால்விக், திருச்சி மாநகர் ஏர்போர்ட் பகுதி மண்டல துணை செயலாளர் பொன் முருகேசன், மாநகர் மாவட்ட ஒருங்கிணைந்த பகுதி செயலாளர்கள் கலியமூர்த்தி என்ற கபிலன், காஜாமலை பகுதி, துரைவளவன் உறையூர் பகுதி, ஜங்ஷன் பகுதி தினேஷ், 65வது வார்டு வட்ட செயலாளர் லூகாஸ், ஏர்போர்ட் பகுதி முன்னணி பாலையா, இளஞ்சிறுத்தை எழுச்சி சால்விக், ஏர்போர்ட் மதன், மகளிரணி அமைப்பாளர் சுதா கஸ்தூரி, தொண்டரணி அமைப்பாளர் ராமுத்து, சமூக ஊடக மையம் கே மணிகண்டன், நிர்வாகிகள் மற்றும் முன்னணி நிர்வாகிகள், தோழர்கள் ஏராளமானோர் இதில் கலந்து கொண்டனர்.
கோஷம் போடுங்க. கோஷம் போடணும்.
கீழே இறங்கு, கீழே இறங்கு, கீழே இறங்கு.
கோஷம் கோஷம் போடணும். மைக்கா கொண்டா, மைக்கா கொண்டானே. ஆ ஏத்து ஏத்துனே.
அடுத்தது எங்கண்ணே? அண்ணே, பாலையா ஃபோன் அவர்கிட்ட தானே இருக்கு.
கொடுத்துட்டேன்.
தன்மானத்தை விட இனமானம் காத்திட தமிழில் பேரு வச்சதாரடா சரி தமிழன மீட்டிட.
வீழ்ந்தவர் எழலாம் பெறலாம் இவர் துணையாலே. விடுதலை மாற வானத்தில் கொடியேற வலிந்தவர் கடை சேர முதல் குரல் கொடுத்தார் முடிகிறார்கள். ஆழ்ந்தவர் யாரடா, உயர்ந்தவர் யாரடா, உயர்ந்தவர் யாரடா?
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.